சம்மதமா?
நீ பாதி நான் பாதி என்றிருக்க சம்மதமா?
என் உயிரில் சரி பாதி நான் தருவேன் சம்மதமா?
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை.
எனக்கு அந்த கடவுள் கொடுக்கல. ரெண்டாவது ஒன்னே இழந்துட்டான். நானா வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவன். ஸோ நான் சொல்றேன்.
விக்ரம்.
ப்ளீஸ். இமை மூடும் தருணத்தில் தோன்றி இமை அசைக்கா நொடியில் காணாமல் போகிறது இந்த சொல்லாத காதல். சிறிது காலம்தான் என்றாலும் அது என்னுடைய அழகிய காலம். உரிமையானவளாக வந்து கற்பனையில் காதலையும் நிஜத்தில் கண்ணீரையும் பரிசாக அளித்துச் சென்றவள் அவள் என் என்னவள் அல்ல, என்னுடையவள். ஒரு மணி நேரம் துளிக்கின்ற மழை துளிக்கு தெரிவதில்லை அது இம்மண்ணிற்கு செழுமை தரும் என்று. ஆனால் பல மணி நேரம் கண்ணீரை துளித்தாலும் என்றும் அணையா நெருப்பாக நெஞ்சில் எரிவது இந்த சொல்லாத காதல் தான் என்று. அந்த